இந்த மனிதருக்கு மனிதர் நாம் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொண்டுதான் வாழுகின்றோம். பிறிதொருடைய உணர்வு நம் மீது மோதி அல்லது நாம் சுவாசிக்கும் பொழுது அல்லது கேட்டறியும் பொழுது நம்மை இயக்கத்தான் செய்கின்றது. அதற்கொப்ப நம்முடைய செயலாக்கங்களும் மாறத்தான் செய்கின்றது. ஆனால் இதையெல்லாம் ஞான வழியில், அருள் வழியில், ஞானிகள் காட்டிய வழியிலே நாம் இயக்கப்பட்டு நாம் ஒரு கூட்டமைப்பாக செயல்பட்டோம் என்றால் நம்முடைய சொல், செயல், பேச்சு, மூச்சு, பார்வை அனைத்தும் பிறிதொருக்குள் ஊடுருவப்படும் போது அனைவரையும் அருள் வழியில் அழைத்துச் செல்ல இது உதவும். ஆக அத்தகைய அனுபவங்களை நாம் பெற்று எல்லோருக்கும் கிடைக்கும்படியான ஒரு செயலை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த உபதேசத்திலே நாம் இந்த தியான வழியில் கடைபிடித்து வந்தாலும் இதில் வளர்ச்சி மிக மிக முக்கியமானது என்று சொல்லுகின்றார். அந்த வளர்ச்சி இருந்தால்தான் நாம் நம்முடைய சொல்லும் செயலும் பேச்சும் மூச்சும் நம்மையும் காத்து மற்றவர்களையும் காக்கக்கூடிய சக்தியாக வரும். அந்த தியானம் நாம் இந்த நிலைக்கு வருவதற்கு முன்பும் தியானம் செய்து வளர்ச்சி பெற்ற பின்பும் எத்தனையோ அனுபவங்கள் நாம் பெற்றிருப்போம். அதனையெல்லாம் நாம் சீர்தூக்கி பார்த்து கூர்ந்து கவனித்து அந்த உணர்வின் இயக்கங்கள் இந்த வழியில் வந்த பிற்பாடு இதற்கு முன் இயக்கப்பட்ட நிலைகள் அது நுகர்ந்த உணர்வுகள் நம்மை இயக்கியதா அல்லது நாம் இயங்கினோமா அல்லது அந்த இயக்கிய உணர்வுக்கு தக்கதான் சென்றோமா என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த ஆறாவது அறிவு உடலில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த உணர்வு நாம் உணவாக உட்கொள்ளும் அந்த உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை அது மலமாக மாற்றி விடுகின்றது, நல்ல உணர்வை உடலாக சத்தாக மாற்றுகின்றது. ஆகவே தீமை என்று பொதுவாக சொன்னாலும் இந்த உடல் எப்படி ஆறாவது அறிவு செயல்படுகின்றது, இதே போன்ற தீமையான உணர்வுகளை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி, அரும்பெரும் சக்தி நமக்கு உண்டு. அதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வாழ்க்கையில் வரக்கூடிய மற்ற தீமைகளை எப்படி மாற்றி அமைக்க வேண்டும் என்பதை உணர்ந்து அதற்குண்டான சக்தியை நாம் வளர்த்து பழகுதல் வேண்டும். ஆக அடிக்கடி குருநாதர் சொல்வதுதான், எனக்கு குருநாதர் தீமையிலிருந்து தப்புவதற்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை எப்படி பெறப்படி செய்தார், பெரும்படியாக செய்தாரோ, அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தினாரோ, அந்த தகுதியை பெரும்படி செய்தாரோ, அதே போன்றுதான் உங்களுக்குள்ளும் அவ்வப்பொழுது அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை நஞ்சை வென்று ஒளியாக மாற்றிக் கொண்டிருக்கும் அந்த அரும்பெரும் சக்தியை நீங்கள் பெருமண்ணமாக உபதேசித்து உங்களுக்குள் ஆழமாக பதிவு செய்கின்றோம். அதை நீங்கள் இச்சைப்பட்டு ஏங்கி அதை வளர்த்து கொண்டால் முந்தைய வினைகள் முதலில் சொன்னது போன்று பெரித உணர்வுகள் நம்மை இயக்கி அதன் வழி இழுத்துச் செல்லும் இந்த வினைகளை அதை நாம் குறைத்துக் கொள்ள முடியும். புதிதாக வினைகள் சேராதபடி நாம் மாற்றிக்கொள்ளவும் முடியும். எனவே இது ரெண்டுமே முக்கியம். முந்தைய வினைகள் குறைய வேண்டும், இப்போது புதிதாக வரக்கூடிய வினைகளும் நமக்குள் வராதபடி தடுக்க வேண்டும். இந்த ரெண்டும் செய்தால்தான் தியானம் நாம் சரியான வழியிலே செயல்படுத்தி முன்னேற்ற பாதையிலே குருநாதர் சொன்னது போன்று தியானத்தில் வளர்ச்சி பெறுகிறோம் என்று அர்த்தம். இது இரண்டுமே இல்லை என்றால் தியானம் செய்தேன் என்று சொன்னால் அது அர்த்தமற்றதாகி விடுகின்றது. அதுபோன்று இல்லாதபடி நாம் செயல்பட வேண்டும். ஆக செடிக்கு சரியான பக்குவத்திலே நீரையும் மற்ற நிலைகளையும் அது அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டே வந்தால்தான் அது முளைத்து அது விளைச்சலை கொடுக்கும். ஆனால் செடியை வைத்து விட்டேன், நீரையும் ஊற்றிவிட்டேன், என்னுடைய வேலை முடிந்துவிட்டது, அதுவாக வளர்ந்து விளைந்துவிடும் என்று சொன்னால் அது எப்படி விளையும்? ஆக அதை பராமரிக்க வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். அதை பேணி காத்து வளர்த்தால் முழுமையான மகசூல் கிடைக்கும். இது போன்றுதான் இந்த தியான வழியில் நாம் வந்தாலும் அருள் வழியிலே நாம் பேணி காத்து அந்த அருள் வழியிலே தொடர்ந்து நாம் செயல்படுத்த வேண்டும். ஏனென்றால் எத்தனையோ கோடி உடல்களில் பல கோடி சரீரங்கள், ஒவ்வொரு சரீரத்திலும் பல இன்னல்கள் பட்டு சித்திரவதைகள் அனுபவித்து அதிலிருந்தெல்லாம் விடுபட வேண்டும், விடுபட வேண்டும் என்ற வலிமையான உணர்வை நுகர்ந்து அது வளர்ந்துதான் இந்த உயிர் நம்மை மனிதனாக இன்று உருவாக்கி இந்த ரூபத்தை கொடுத்துள்ளது. அது அந்த பல கோடி தீமைகளையும் அடக்கிய அந்த சக்தி வாய்ந்த உணர்வுகள் ஆதியிலே முதல் மனிதன் அகஸ்தியன், அவனுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைத்து ஒளியின் சரீரம் பெற்றான், துருவ நட்சத்திரமாக இருக்கின்றான். அவன் பல கோடி விஷத்தன்மைகளை நீக்கி ஒளியாக துருவ நட்சத்திரமாக இருப்பது போன்று அதிலிருந்து வரக்கூடிய சக்தி வாய்ந்த உணர்வு நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு ஒவ்வொரு அணுக்களுக்குமே அது பெறச் செய்ய வேண்டும். தலையிலிருந்து கால் வரை ஒவ்வொரு அணுவிலும் ஒவ்வொரு செல்களும் இந்த முகப்பிலே துருவ நட்சத்திரத்தின் உணர்வையும் சப்தரிஷி மண்டல உணர்வுகளையும் மகரிஷியுடைய சக்திகளையும் அது பெறக்கூடிய தகுதியாக நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இதை இணைத்துக் கொண்டே வர வேண்டும். அகஸ்தியன் எப்படி ஒளியாக ஆனானோ அதுபோல நம்முடலில் இருக்கக்கூடிய அணுக்களையும் சிறுக சிறுக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணம் என்று சொல்வது போல் நாள்தோறும் அந்த மகா மகரிஷியுடைய உணர்வுகளை நாம் அணுக்களுக்கு அது சிறுக சிறுக உரமேற்றி முந்தைய வினைகளை குறைத்து புதிதாக வினைகள் வராதபடி தடுத்து நம் உணர்வினை வலுவாக்கி ஒளியாக்க வேண்டும், ஒளியாக்க முடியும். ஆக அத்தகைய நிலை பெறச் செய்வதற்குத்தான் மீண்டும் மீண்டும் உபதேசிப்பது, அதை சாமியிடம் உபதேசங்களை கேட்பதும் அதன்படி வாழ்க்கையில் நடந்து கொண்டதும் இதை உணர்ந்து இந்த தியானத்தினுடைய நிலையில் அடிப்படையில் சீர்தூக்கி பார்த்து நம்மை எது இயக்குகின்றது, குடும்பத்தில் வெறுப்பு வந்து பகைமை எப்படி வந்தது, தொழில் எதனால் நஷ்டமடைந்தது என்பதை உணர்ந்து தியானத்தில் அனுபவபூர்வமாக பெற்று தீமையை நீக்கக்கூடிய அந்த உணர்வுகளை, தீமையை வென்ற உணர்வுகளை, நோய் நீக்கிய உணர்வுகளை, ஒன்றுபட்டு வாழ்ந்த உணர்வுகளை, அருள்வழியில் பயணப்படும் அஞ்ஞான வாழ்க்கை வாழும் அந்த மெய் உணர்வுகளை நாமும் நம்முடைய அனுபவங்களாக, சொல்லுகளாக, நம்முடைய மூச்சரங்களாக இந்த காட்டு மண்டலத்திலே பரவச் செய்து மற்றவர்களுக்கும் இது வெளிப்படுத்தி காட்டும் பொழுது எல்லோருக்கும் இது பயனுள்ளதாக அமையும். குருநாதரிடம் அவர் எனக்கு இப்படித்தான் 3 லட்சம் பேரை சந்தித்து அந்த அனுபவங்களை பெற்ற பின்புதான் தீமைகள் எப்படி சாடுகின்றது என்பதை என் உடலுக்குள்ளேயே உருவாக்கி அதிலிருந்து விடுபட மகரிஷி சக்தி எப்படி எடுக்க வேண்டும் என்பதையும் அனுபவபூர்வமாக கொடுத்து அதை முழுமை பெற்ற சக்தி வாய்ந்த உணர்வைத்தான் உங்களுக்கு நான் அனுபவங்களாக வெளிப்படுத்துகின்றேன். அது என்னுடைய உணர்வுகள் உங்களுக்குள் செல்லப்படப்போம், உங்களுக்குள் தீமை நீக்கக்கூடிய சக்தியாக வருவது போன்று உங்களுக்குள் விளைந்த அந்த அரும்பெரும் சக்திகள் மற்றவர்களுக்கும் இது பாயப்பட்டு அவர்களையும் தீமையிலிருந்து விடுபடக்கூடிய சக்தி வாய்ந்த நிலைகளாக ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும். ஆக ஒருவர் மட்டும் இதை செய்வதல்ல, கூட்டமைப்பாக இதை செயல்பட வேண்டும். எல்லோருக்கும் அந்த சக்தி உண்டு. எல்லோரையும் காக்கக்கூடிய சக்தியாக நாம் வளர வேண்டும் என்பதுதான் இந்த உபதேசத்தில் நமக்கு தெளிவாக்குகின்றார்கள் ஞானகுரு அவர்கள்.